வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். பிக்பாஸ் எயிட்டுங்க பதினொன்று பத்து முடித்தாங்க. இன்றைக்கி ஷோ வந்து சிறப்புன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஏமாற்றம் தான். டபுள் எவிக்ஷன் போன வாரம் நல்லா இருந்தது. போன வாரம் வந்து ரொம்ப ஹாட்டாக இருந்ததுன்னு வைங்களேன். இந்த வாரம் நீங்கள் அவ்வளோ ஒன்றும் ஹார்ட் வேணாம், அமைதியாக இருங்க, நாங்கள் எங்கள் கேம் தான் ஆடுவோன்ற மாதிரி பிக்பாஸ் ஆடிட்டு போயிட்டார். போன வாரம் வரும்போது சனிக்கிழமை வரும்போதே எவிக்ஷன் ஒன்று பண்ணாங்க, சண்டே ஒன்று பண்ணாங்க. இந்த வாரம் அப்படி இருக்குன்னு நினச்சாங்க. பட் ஒரே ஒன்று தான், அதுவும் யாருன்னா மங்களத்தை பூசிட்டாங்க. அவர் மங்களம் பிரியா விடையை கொடுத்துட்டு நான் இது மாதிரி நான் எழுபத்தி ஏழு இன்றைக்கி செவன்ட்டி செவன் டேஸ் ஆகிடுச்சா எனக்கு தெரியல. அவர் சொல்கிறாரு எழுபத்தி ஏழு நாள் ஆகிடுச்சு, நான் சந்தோஷமாக தான் போகிறேன், உங்கள்கிட்ட தான் நான் நிறைய பாடம் கற்றுனேன், மாணவனாக போகிறேன், நான் எத்தனையோ பாடம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அவங்க ஒய்ஃப் வந்தாங்க பிரியாமணி அப்படின்னு. சரி, அவங்க வந்து இன்னும் சொல்கிறாங்க, அதுக்கு வீட்டுக்கு வா பார்த்துக்கிறேன்னு அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா இன்னும் அவர் வீட்டுக்கே வரல, அதுக்குள்ளே எப்படி தான் இவர் விஜய் சேதுபதி ஒரு காமெடி ஒன்று பண்ணார். ஓகே, இதெல்லாம் ஜாலியாக எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவர் எழுபத்தேழு நாள்னால் ஏன்னா ஓரளவு சம்பாதிச்சது மக்களுடைய மனதையும் அவருக்கான பணத்தையும் அப்படின்னு வச்சுக்கலாமே, அவ்வளோதான். மற்றபடி என்ன சாதிச்சான்னு கேட்டால் அது ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். சும்மா எல்லார்ட்டையும் அன்பாக இருந்தா அன்பாக இருந்தான்னு, இது அன்பாகிற இடமா என்னன்னு தெரியல. ஓகே, எல்லாம் அவருக்கு வந்து மங்களம்னு பேர் வச்சாங்க. ரெண்டே இடத்துல தான் கோவப்பட்டார், அது நல்லா நோட் பண்ணோம். அதாவது அவர் தலைவனாகும்போது ஒரு வாட்டி சொன்னார், நான் என் பேச்சுக்கு என்ன சவுக்காலை அடிக்க முடியும் அப்படின்னு சொன்னார். இன்னொன்று சவுந்தரா கேட்டார், அவர் பேட்ச் எடுத்து அவன் நெஞ்சை வச்சு தைக்கணும், அவன் மூஞ்சில் வச்சு தைச்சிடணும் அப்படின்னு சொன்னார். மற்றபடி அவர் கோவப்பட்ட மாதிரி தெரில, அவ்வளோதான் விஷயம். போட்டோம், அதை விடுங்க. இது ஷோ ஆரம்பிக்கும் போது அந்த ரியான் அவன் என்ன பண்ணான் தெரியல, அவன் இப்போ வந்து சவுண்டோட ஜாக் கூட தான் ரொம்ப ஃப்ரெண்டாகிறார் அவர். ஜாக்கு அப்புறம் இன்னொருத்தர் பேசுகிறாங்க, இந்த மாதிரி வந்தவொடனே இது செய்ய போகிறாங்க, அது செய்ய இவர் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறான் ரியான், ஓகே அப்படின்னு. அப்புறம் ஷோ ஆரம்பிச்சது. விஜய் சேதுபதி வந்தார். வந்துட்டு இந்த டாஸ்க் எப்படி இருந்தது, அது எப்படி இருந்தது, இது எப்படி இருந்ததுன்னு கேட்டாங்க. வழக்கம் போல் நேற்று படித்த பாட்டே இன்றைக்கி பாடினாங்க. இன்றைக்கி செம்மையாக ரோஸ்ட் பண்ணது யாருன்னா விஷாலா தான் பண்ணாங்க. நீங்கள் வந்து கேப்டன் டாஸ்க் வந்து எங்கே தவறுனீங்க அப்படின்னு, நான் நான் கரெக்டாக தான் பண்ணேன் இல்லை அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் எல்லாம் எல்லாருமே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவர் வந்து ஜாக் சொன்ன மாதிரி தான், அதான் ஜாக்னா ஜாக்லின், அதை ஷார்ட் ஃபார்ம் புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஜாக் சொன்ன மாதிரி தான் ஜாக்கிட்ட பேசுவோம், கம்முன்னு இருங்க ஜாக்லின் அப்படின்றார். அதுக்கிட்ட பேசுவோம், கம்முன்னு இருமா அன்சு அப்படின்றார். அது ஒரு மாதிரி என்னமோ சொல்கிறேன் அப்படின்னு. அர்சின் அர்சின் கம்முன்னு அர்சின்றாரு. அதே மாதிரி இந்த மாதிரி கேமில் இருக்கும்போது இந்த மாதிரி கை வலிதுன்னா எடுன்றாரு, அந்த மாதிரி கை வலிச்சா விட்டுடுன்றார். அது மாதிரி சில நிறைய கம்ப்ளைண்ட் பத் பதினோரு பேரும் சொல்லிட்டாங்க. ஏன்னா மொத்தம் பதிமூணு பேர் இல்லை, பதினோரு பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. மீதி ரெண்டு பேர் யாரான்னா விஷால் அண்டு அன்சி தான். அதனால் அவங்க சொல்லலை. அப்புறம் எல்லாம் சொன்னோடனே இவரும் என்னென்னு கேட்டார். அவர் ஏதோ ஏதோ பார்த்தா போட்டார். விஷால் இப்படி இல்லை சார், அப்படி இல்லை சார், நான் நேர்மையாக தான் நடந்தேன் அப்படின்னு. சரி, விஷாலுக்கு பிடிச்ச குணம் என்ன அப்படின்னு கேட்டார். ஏன்னா அடி அடி அடிச்சு தோச்சிட்டார். அவர் அப்படியே தோண்டு போய் உக்காண்டார். இனி நம்ம இந்த தேர முடியாத போல் சொல்லு அப்படின்னு. உடனே அடுத்த கேள்வி கேட்குறாரு, என்ன நான் அவங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா அவர் தலைமையில் இருக்கும்போது நல்லா பண்ணார். இதே இவங்க தான் முதல்ல நல்லா இல்லைன்னு சொன்னோன்னு எல்லாருமே ஒரு லைன் மட்டும் நல்லா குட்டுன்னு போட்டாங்க. இவர் எதுனாலும் கூப்பிட்டோடனே வருவார், எதுனாலும் ஓப்பன் அப் பண்ணுவார், பிக்கப் பண்ணுவார், கிவ் அப் அப் பண்ணுவார், என்னென்னமோ சொன்னாங்க. என்னடா முதல்ல இப்போ தான் கொஞ்ச நாள் அவர் நல்லா இல்லைன்னு சொன்னீங்க, மறுபடியும் இப்போ ஓகே பண்ணுற மாதிரி இருக்குதான்னு நம்மளே நினச்சிக்கணும் அப்படின்னு. அப்புறம் இவரும் சொல்கிறாரு, உன் மேலே நிறைய இது இருக்குது, நீ விழுந்துடக்கூடாது. அதாவது அவனை அவுட் பண்ண முடியல, அதாவது ரியா நீ அவுட்டுன்னு சொல்ல முடியல, நீ இன்னும் இருப்படா இங்கே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் நீ இன்னும் நல்லா இதெல்லாம் ஒரு பாடம் மாதிரி எடுத்துக்கணும், பாராட்டும் போது நல்லா இருக்குதுல்ல, அதே மாதிரி குறை சொல்லும்போது ஏற்றுக்கோ அப்படின்னு அவனுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. அது என்னத்துக்கு அட்வைஸ்னால், அவங்களாம் விஜய் டிவி ப்ராடக்ட், அதெல்லாம் ஒன்றும் அவ்வளோ சேதாரம் ஆகாது, நஷ்டம் ஆகாது அப்படின்னு. மற்றபடி ஒன்றுமே கிடையாதுங்க. இன்றைக்கி முத்துக்கிட்ட அப்புறம் வந்தார். முத்துக்கிட்ட வந்து இந்த கேஸை பற்றி பேசினார். நீங்கள் பால் விட்டாங்க, இல்லை இல்லை நான் வந்து அந்த நேரத்தில் நான் வந்து ஒரு வேறு மாதிரி சிந்தனையில் போயிட்டேன் அப்படின்னாரு. அப்புறம் இது யார் யார் நம்பலைன்னாங்க. அங்கே இருக்க ப எல்லாருமே சொன்னாங்க நான் நம்பலை, நீ நம்பலைன்னாங்க. ஆனால் பார்க்குற நம்மளுக்கே அந்த கேம் பார்க்கும்போது தெரியும், இவர் கம்முன்னு நின்றுந்தார். கேட்டால் வேறு சிந்தனைக்கு போயிட்டானா, அது நம்பவே முடியாது. அந்த கேமே நீங்கள் இது பண்ணலாம். உடனே பிக் பாஸ் கோவம் வந்து, அதான் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், பிக் பாஸ் கோவம் வந்து கேப்டன்ஷிப்பை தள்ளிட்டு அப்புறம் பார்த்தா சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டாரு எல்லாருக்கும், மட்டனு சிக்கனுன்னு. கேட்டால் எழுபத்தஞ்சி நாள் பாராட்டி அவர் கொடுத்துட்டாருன்னு. மற்றபடி சும்மா முத்துக்கும் ஒரு இது மாதிரி அடிச்சுட்டு அப்புறம் இவரே சொல்கிறார். ஏன்னா நிறைய கிளாப்ஸ் விழுது, அதனால் பார்த்தோன்னே அவர் தான் தெரிஞ்சு போச்சு, நல்ல ஒரு நாலாவது வாரத்தை வந்து தெரிஞ்சு போச்சு முத்துன்ற ஆள் தான் வரப்போகிறான் அப்படின்னு. அப்புறம் சொல்கிறார், நீங்கள் தவறுது நடக்கிறது சகஜம்தான், இனிமேல் திருந்தி வாழணும் அப்படின்னு. அவர் வந்து ஓகே சார் ஓகே சார், அதாவது பயத்தை போக்கிட்டாங்க. அதனால் அவன் ஜாலியாக இருக்காங்க. அவர் போன பிறகு அந்த ஃப்ரீ டைம் அவங்களுக்கு காமிக்கிறாங்க. நல்லா அந்த நெட்ஸெல்லாம் சாப்பிட முந்திரி அது இதெல்லாம் போட்டு ஜாலியாக சாப்பிட்டு, இல்லை நான் இப்படி பேசக்கூடாது அப்படி பேசக்கூடாது அப்படின்றாங்க. அதே மாதிரி விஷாலை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு போனார். போன விஷாலு அண்ட் அருண்கிட்ட பேசுகிறார். நான் வந்து என்ன பண்ண, நான் இதுக்கு மேலே என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னார். அதுக்கு அடுத்த இதில் விஜய் சேதுபதி சொல்கிறார், நான் வந்து உன்னை குறை சொல்லலை அப்படின்னு. அவருக்கு அதாவது நல்லா அடி அடின்னு அடிச்சுட்டு மறுபடியும் தைலம் தேய்ச்சி விடாமல் அட்வைஸ் பண்ணுறாங்க. மற்றபடி எனக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த மங்களத்தை மட்டும் தூக்கிட்டாங்க, அவ்வளோதான். நாளைக்கு என்ன ஆகுமோ தெரியாது, யார் கேப்டன் தெரியாது. ஏன்னா கேப்டன்ஷிப் தான் போயிடுச்சு இல்லையா. அந்த பவித்ரா வர வேண்டிய சான்ஸை இவர் தட்டி பறிச்சுட்டார். பவித்ராவும் கேம் போச்சு. ஆனால் விஷ இவன் முத்து வந்து அந்த பால் போனப்போ சொன்னாப்புல, நாலு வாட்டி அவங்க ட்ரை பண்ணாங்க, அதனால தான் விட்டு கொடுத்தேன்னு சொல்லிட்டான். அப்புறம் நான் அது வந்து ஒரு என்னை தேர்த்தி கொள்ள, அவர் ஏன் இது இல்லை பேச்சாளர் இல்லை, என்னை தேர்த்தி கொள்ள நான் சொன்ன காரணங்கள் அப்படின்ட்டாரு. ஆனால் தீபக் கரெக்டாக சொன்னார், இல்லை சார் அது வேணே விட்டாமல் தான் இருந்தது, அது ஒன்று சின்ன பாலாக இருந்தால் பரவாயில்ல போடலாம், பெரிய பால் அதுதான், நீங்கள் பெரிய பால்னால் மனுஷன் தானே, நம்ம எப்படி வேணால் செய்யலாம் அப்படின்னு. பெரிய பால் இவர் எப்படி இவரே வாண்டடாக தான் விட்டார் அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. மற்றபடி நீ ஒன்றுமே இல்லை. இந்த மலையாள பொண்ணு கேட்டார், என்னம்மான்னு இவ்வளோ கம்ப்ளைண்ட் வருது நியாயமா நீ பேசுன அப்படின்னு கேட்டால், இல்லை சார் எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் நாங்கள். சரி உக்காருமாண்ணா. அப்புறம் என்னென்னு கேட்டால், இல்லை சார் கரெக்ட் தானே. அப்புறம் விஷாலையும் கழுவி ஊற்றி விஷாலும் ஆமாம் ஆமாம் நான் பண்ணது தப்பு தான்ட்டாங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. இவரும் ஜாலியாக டாட்டா பை பை சொன்னார். அந்த போகும்போது அந்த மங்களத்தை கூப்பிட்டு, நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களா? நான் யாரையும் தனிப்பட்டு இல்லை சார், மொத்தமாக மொத்தமாக ஒரு ஓ போடுறேன்ட்டு எல்லாருக்கும் ஓ போட்டு அவர் பாட்டு ஜாலியாக போயிட்டார், அவ்வளோதான். மற்றபடி இன்றைக்கி சீக்கிரம் பன்னெண்டு பத்துலாம் முடிச்சிட்டாங்க. Not bad, அவ்வளோதான். ஒன்றுமே இல்லைங்க, இனிமேல் ஒன்றுமே கிடையாது. அடுத்த வாரம் தலைவனே தேவையில்லை, எல்லா ஃபேமிலி வரப்போகுதுங்க. அது வந்து அதை பார்த்தோன்னே இது ஓடும். அந்த கேட் ஒரு பாட்டு போடுவாங்க, எல்லாம் நம்ம பார்த்தது தானே. பாட்டு போடுவாங்க, அவங்கவுங்க அம்மா அப்பா வருவாங்க, இதுங்க ஓடும் அழுவும். அப்புறம் அப்படியே எல்லாம் கும்பலாக பேசிட்டு வழி அனுப்பி இதில் ஓட போகுது. ஏற்கனவே நம்ம ரொம்ப ஜாலியாக பார்த்துனுக்குறோம். இதில் வேறு உ உலகம் ஃபுல்லாக பார்க்குது. அவர் இவர் சொன்னார் ரஞ்சித், ஒரு நாள் பிக் பாஸ் வந்தாலே உலகம் ஃபுல்லாக நம்ம ஃபேமஸ் ஆகிடும்னாரு. அவர் எந்த இதில் சொன்னார்னு தெரியல. யா அப்படி ஒன்றும் யாரும் ஃபேமஸ் ஆன மாதிரி தெரில. பிக் பாஸ் வந்து யாருமே ஃபேமஸ் ஆகலை. அந்த தாமரை செல்வின்றவங்க மட்டும்தான் ஆகியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. அதே மாதிரி சாண்டி, மீதி பேர்லாம் அறிமுகமானவங்க, ஜனங்களுக்கு தெரிஞ்சவங்க. ஆனால் தான் மற்றபடி யாருமே கிடையாதுங்க. சாண்டி அவர் வரும்போது அவ்வளோ டான்ஸுன்னு தெரியாது, பட் நல்ல இது. அந்த செட்டு நல்லா இருந்ததுங்க. கவின் செட்டு, சாண்டி, அந்த பிக் பாஸ் அது பேர் த்ரீயா அது ஒன்று, அது நல்லா இருந்தது. மற்றபடி எல்லாமே போர், யாரும் இல்லை, ஃபேமஸ் ஆன மாதிரி தெரில. ஆரி கூட ஏதோ ஒரு நீயா நானா ஏதோ நிகழ்ச்சி நடத்தினார், அப்புறம் அவர் ஆளை காணோம். மற்றபடி கேப்டனான அந்த கேப்டன் ஆனவங்களாம் ஏதோ படத்தில் நடித்தேன் அப்படி இப்படின்னாங்க, ஒன்றும் காணோம். அந்த கவின் கூட அந்த ஒரு பொண்ணு இருந்ததா, அவளும் பா அவள் சினிமா நடிக்கிறேன்ச்சு, அதுவும் காணும். யாருமே அவ்வளோ ஃபேமஸ் ஆகலை. கவின் அண்ட் சாண்டி தான் வந்திருக்காங்க, மற்றபடி ஒன்றுமே கிடையாது, எல்லாமே டப்பா. அதனால் அது சொன்னதை அது ஒத்துக்க முடியல. உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ், என்னத்துக்கு ஃபேமஸ், ஒன்றும் கிடையாது. அதனால் பார்க்கலாம் நாளைக்கு. ஓகே, இதுக்கு ஒன்றுமே பேசுறதுக்கு இல்லை. இது வந்து எப்படி தான் இவங்கெல்லாம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இழுத்து போய் போய் பேசுகிறோன்னு தெரில. இதுதான் விஷயம். ஓகே, பார்ப்போம்.